சீமா கூட்டணி பே பேசினார் Vijay கூட. கூட்டணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு. இவர் நான் தான் முதலமைச்சருங்கிறார். யார்?
Vijay.
Vijay.
ம்.
இன்னைக்கு MLA எவனுமே ஃபார்ச்சூனர் கார் இல்லாமல் எவனும் வெளியே போகிறதில்ல. கோயில் நிலத்தை பூரா முசு ஒரு முஸ்லீம் பண்ணையாருக்கு கொடுத்தா ஒத்துக்குவீங்களா? முட்டா போய் பேசிகிட்டு இருக்கேன் எல்லாரும். அடி முட்டாள்கள். Vijay அடுத்த முதலமைச்சர், அடுத்த யோ கவுன்சிலர் ஆகியா முதல்ல உன் ஏரியாவில்.
ம். ம்.
ஆ வாய்ப்பே இல்லை.
ஓகே.
என்ன காரணம்னா திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது, ரெண்டு கட்சிகளும் இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி மூணு சதவீதம் வாங்குச்சு அதிமுக.
ம். ம். ம்.
திமுக முப்பத்தி எட்டு சதவீதம் வாங்குச்சு.
ஓகே.
திமுக இருபத்தி மூணு தான், கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து நாற்பது வா நாற்பது வாங்குச்சு.
ம்.
நாற்பது, இது ஒரு இருபத்தி மூணு, அறுபத்தி மூணு.
ம். ம்.
மொத்தம் ஓட்டு போடாகிறது எழுபது தான்.
ஓகே.
ஓட்டு போடாகிறத எழுபது தான்.
இருபது. ம்.
அப்போ இந்த அறுபத்தி மூணு சதவீதம் திமுக அதிமுக வாங்குச்சு. வேறு கட்சியெல்லாம் ஒரு சீமா ஒரு எட்டு கணக்கு போடுங்க, அப்போ எழுபது டேலி ஆகுது.
ம். ம்ஹ்ஹ்ம்.
இந்த எழுபதில் Vijay எந்த வாக்கை உடைச்சி இருபது சதவீதம் ஓட்டு போட்டிகள் கொண்டு போடுவார்?
கரெக்ட். பட் மேபி அவர் இத ரியலைஸ் பண்ணி வேற ஏதாவது கட்சி கூட கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னா, அவர் எந்த பக்கம் வந்தா அவருக்கு சேர்க்க மாட்டாங்க.
அதிமுக ஆ எந்த கட்சியும் அவர் சேர்த்த மாட்டாங்க. ஏன்னா அவர் முதலமைச்சருங்கிறாரு, எடப்பாடி குடிச்சா எடப்பாடி முதலமைச்சருங்கிறாரு, திமுக வந்தால் Stalin முதலமைச்சர்.
ஆமா. ம். ம்.
அப்போ நாற்காலியில் காலையில் ஒருத்தர் மத்தியானம் ஒருத்தர் உட்காந்துக்க முடியும்?
அது வாய்ப்பில்ல.
ஆ அப்போ என்ன என்ன யார் முதலமைச்சர்?
ஓகே. ம்.
சீமா கூட்டணி பே பேசினார் Vijay கூட.
ம்.
கூட்டணி கொட்டி வாங்க வீட்டுக்கு போனார், நீலாங்கர் வீட்டுக்கு போனார், எங்கெங்கேயோ போனார்.
ஆமா. ஆமா.
கூட்டணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு.
கரெக்ட்.
கூட்டணி ஆரம்பி ஏன் முடிஞ்சு போச்சுன்னா, இவர் நான் தான் முதலமைச்சருங்கிறார்.
ஆரம்பிக்க
யார்?
Vijay.
Vijay.
ம். ம்.
எனக்கு தான் கூட்டம் கூடும், என் படம் வந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம்.
ஓகே.
எவ்வளவு?
ஐநூறு கோடிக்கு.
ஐநூறு கோடிக்கு விற்கிது.
ம்.
ரசிகன் பூரா நான் முதலமைச்சர் ஆனோன்னே ஒத்த காலில் நிற்கிறான்.
ம்.
யார் சொல்கிறா?
Vijay sir.
Vijay. Seeman சொல்கிறாரு, என்ன முதலமைச்சர் முதலமைச்சர் ஆக்க முதலமைச்சர் ஆக்க சொல்லி தம்பிகள் பூரா ஒத்த காலில் நிற்கிறான்.
ம்.
என்கிட்ட எட்டு ஒம்பது பர்சன்ட் ஓட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அப்போது கூட்டணி ஆரம்பிக்கும் போது யார் முதலமைச்சர்? நீ முதலமைச்சர், நான் முதலமைச்சரா? அப்போது காலையில் நீயும் மத்தியானம் நீ நான் உட்காந்துக்க முடியும்?
கண்டிப்பா முடியாது.
மக்கள்கிட்ட போகும்போது யார் யார் முதலமைச்சர்?
ம்.
மக்கள் கேட்பான்.
ம்.
மக்கள் கேட்கும்போது சொல்லணுமா இல்லையா?
ஆமா.
அப்படி சொல்லும்போது யாரை முதலமைச்சர் சொல்லுவீங்க? நான் சீமானுக்கு முதலமைச்சருக்கு நான் ஓட்டு கேட்குறேன், அதுதான் கட்சி ஆரம்பிச்சு Vijay சொல்லுவாரா?
ஆமா.
ஆ சொல்ல மாட்டார்.
இல்ல அது முடியாது. ம்.
அப்போது இல்லை சீமா Vijay முதலமைச்சராக தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன் இவர் சொல்லுவாரா?
இவரும் சொல்ல மாட்டாரு.
அதான் கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டணி ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே முறிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருது. ஓகே.
இதுதான் அரசியல். அதனால் சீமானுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, விஜய்க்கு அந்த வாய்ப்பு இல்லை.
விஜய்க்கும் வாய்ப்பு இல்ல. ஓகே.
எல்லாரும் இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷம் அரசியல் பண்ணணும்.
ஓகே.
இருபது வருட அரசியலுக்கு பிறகு தான் இவர்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும்.
ம். ம்.
இதுதான் எதிர்கால அரசியல்.
ஓகே. அப்போ அடுத்த ஆளுங்கட்சியா மாறுறதுக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்கு?
எடப்பாடி தான், வேற யாரு?
அவர்தான்.
நூறு சதவீதம் எடப்பாடி தான்.
ஓகே.
ஏன்னா போன முறை இத்தனை கூட்டணி சேர்ந்த மூணு சதவீதத்தில் தான் வாய்ப்பு இழந்தார் இல்லையா?
ம். ஆமா.
திமுக அண்ணா திமுக எவ்வளோ வித்தியாசம்?
த்ரீ பர்சன்ட்ஸ் தான்.
அதே போல் ஜெயலலிதா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒன்றரை பர்சன்ட் மக்கள் நல கூட்டணி இந்த அம்மா ரெண்டாயிரம் கோடி ரூபா கொடுத்து உருவாக்குச்சு.
ம். ஆமா. ம். ம். ம்.
எல்லாம் பிரிச்சுட்டு போயிட்டான். இந்த அம்மா ஒன்றரை சதவீதத்தில் இந்த அம்மா ஜெயிச்சிருச்சு.
ம். ம். ம்.
இப்போ அதே அரசியல் தான்.
ஓகே.
எடப்பாடியை பொறுத்தவரை பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டார்.
ம்.
பிஜேபி விட்டு ஏன் வெளியே வந்தாருன்னா உங்கள் சுயநலம், முஸ்லீம் வாக்கு வரும், கிறித்துவர் வாக்கு வரும்.
ஆஹா. ஓகே. ஓகே.
இது ரெண்டும் பதினாறு பதினேழு சதவீதம் இருக்குது.
ம். ம். ம்.
ஒரு ஓட்டு கூட பிஜேபி போட மாட்டாங்க. போடுவாங்களா?
ம்ஹ்ம்.
பாயும் போட மாட்டாங்க, கிறித்துவர்களும் போட மாட்டாங்க.
ம்.
ரெண்டு பேரை மோடியை விரோதியாக பார்க்குற ஆளுங்க.
ஓகே.
அப்போ எடப்பாடி என்ன கணக்கு போட்டார்? மூணு மூணுல தானே தோத்தோம், முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் நம்பினா நம்ம நாற்காலிக்கு போயிடலாம், முதலமைச்சர் நாற்காலிக்கு போயிடலாம்.
வெளிய வந்துடலாம். ம். ஓகே. போயிடலாம்.
அதனால் பிஜேபிக்கு டாட்டா காட்டிட்டு மோடி வந்து காற்று கிடந்தார். அப்போ கூட இல்லைங்க எனக்கு பாய் தாங்க வேணும், பாய் வீட்டு பிரியாணி சாப்பாட்டுக்கு போகிறேன்னு போயிட்டார்.
ஆஹா. அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார்.
இதுதான் நடந்தது.
ஓகே. ஓகே.
அதனால் எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியல் வியூகம் வரும் விற்பனர்.
ம்.
அவர் எப்படியாவது ஆட்சிக்கு போகணுங்கிறதை க மிக தெல்ல தெளிவாக வச்சுருக்காரு.
வின் பண்ணிடுவாரு. ம்.
எத்தனை கூட்டணி குழப்பம், எத்தனை உள்கட்சி குத்து, ஓபிஎஸ், சசிகலா, குக்கர், அண்ணாமலை, வேலுமணி, தங்கமணி, வீரமணி, ஒன்றும் நடக்காது.
ம். ஓகே.
எடப்பாடி இருபத்தாறில் C M, அதை நோக்கி தான் நகருது.
ஓகே. கண்டிப்பா.
அதிமுக அதிருப்தி ஓட்டு போகிறா, அண்ணா சாரி திமுக அதிருப்தி ஓட்டு போகிறா, யாருக்கு போகும்?
அது அதிமுகக்கும்.
அதிமுக தான் போகும்.
ஓகே.
இப்போ நீங்கள் விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது, நாடாளுமன்ற தேர்தல் அறுபத்தையாயிரம் ஓட்டு வாங்கினாங்க.
ம். சரி.
அதிமுக நிற்கல.
ம்.
திமுக பொன்முடி என்ன சொன்னார்?
ம்.
அதிமுக பூரா எங்களுக்கு தாயா போடுவான், பிஜேபிக்கெல்லாம் போட மாட்டோம், பிஜேபி கூட்டணியானா பாமகவுக்கு போட மாட்டான் சொன்னானா?
ம்ஹ்ம். ஆமா.
இப்போ தொண்டை சாரி சொன்னாரா?
ஆமா.
தொண்டை முறை என்ன பண்ணான்?
ம்.
எல்லாம் இது உதயசூரியனை பார்த்து குத்தி விட்டான்.
ஆமா.
அதிமுக திமுக திமுக அதிமுக மாறி மாறி தான் இருக்கும்.
ஓகே.
அதிமுக இருக்க தலைவர் பூரா எங்கேருந்து வந்தாங்க? திமுகவிலிருந்து.
கண்டிப்பா.
திமுக இருக்க தலைவர் பூரா எங்கேருந்து வந்தாங்க? அதிமுக.
அதிமுகல இருந்து தான் வந்தாங்க.
ஆக மொத்தம் திராவிட இயக்கங்கிறது அதிமுக திமுக தான்.
பட் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு பேசுறவங்களும் இருக்காங்க சார். அவங்க மேபி இந்த ரெண்டும் இல்லாம மூணாவதா வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு யோசிச்சாங்க அப்படின்னா மேபி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது இந்த ரெண்டு பேரை விட சிறப்பாக இருக்கணும்.
ஆ.
அதிமுக திமுக ரெண்டு பேரையும் விமர்சனம் பண்ணிட்டு ரெண்டு பேருமே ஊழலியா, நான் மிஸ்டர் கிளீன் அப்படி யாரும் இல்லையே.
ம். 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 அது என்னமோ உண்மைதான் சார். யாரும் கிளீன் இல்ல.
அது அதுதான் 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 ட்ரெண்டு.
ம்.
ம்.
உண்மையான மக்களுக்காக வாழ்றையா காமராஜர் ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய கக்கா ஆட்சி, பெரியார் ஆட்சி, ரெட்டமலை சீனிவாசன் ஆட்சி, எல்லாம் எவ்வளோ பெரிய ஓமந்தூர் ராமசாமி ஆட்சி, க கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஜீவா ஆட்சி, வேட்டி சட்டையெல்லாம் வாழ்ந்த தலைவர்கள் தானே இல்லை.
ஓகே. ம். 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 ஆமா, ஆமா.
ஆ காமராஜர் ஒரு பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு போகிறாரு தாம்பரத்தில்.
ம். ம். ம்.
போகும்போது ஜீவா வீட்டு வழியாக போகிறாரு.
ம்.
ஏய் ஜீவா வாயா, ஸ்கூல் திறக்கிறோம் வாயா. அவர் கம்யூனிஸ்ட் MLA, இவர் முதலமைச்சர், காங்கிரஸ் முதலமைச்சர்.
ஓகே. ம்.
நீ முன்னாடி போன நான் பின்னாடி வர்றேன்னாரு.
ம். ம்ஹ்ம்.
வாயா காரில் போகலாம், இல்லை முன்னாடி போக வர்றேன்.
ம்.
போன பிறகு ஓடி போய் பத்து பைசாக்கு சமுக்காரம்.
ம்.
அதுக்கு அப்போ இப்போ தான் அதுக்கு பேர் சோப்பு, முதல்ல பேர் சமுக்காரம்.
ஓகே. சமுக்காளம். ஓகே.
வெள்ளை வேட்டி வெள்ளை அழுக்காக இருக்குது.
ஆஹா.
துவைச்சி கும்மி எங்கள் மொட்டை மாடியில் காய போட்டு வெயிலில் காய போட்டு காஞ்சி காயாமல் என்ன சட்டை அது?
ஆ.
கதர் சட்டை, கதர் வேட்டி.
கதர் சட்டை. ம், ம், ம்.
நாலு முழம் வேட்டி ஏழு ரூபா, ஒரு சட்டை ஒம்பது ரூபா. இந்த சட்டை இது யார்?
ம், ம்.
ஒரு MLA. இன்றைக்கி MLA எவனுமே பார்ச்சூனர் கார் இல்லாமல் எவனும் வெளியே போகிறதில்ல.
ம்.
இருக்குதா?
ஆமா.
அவருக்கு மட்டும் பார்ச்சூனர் கார் இல்லை, சின்ன வீட்டுக்கே பார்ச்சூனர் கார் இருக்கா இல்லையா?
கரெக்ட்டு தான். இருக்கு சார், இருக்கு.
அன்னைக்கு தலைமை எப்படி இருந்தான்? இப்படி ஆட்சி நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு ஓட்டு போடுவான். இப்படி ஆட்சி யாராவது சொல்ல முடியுமா?
ம்.
Seeman சொல்ல முடியுமா?
இல்ல.
Vijay சொல்ல முடியுமா? இல்லை ரெண்டு பேரும் சொல்ல முடியுமா?
இல்ல.
நாங்கள் மாற்று தரையா
பட் ஒரு பட் ஆனா ஒரு வாய்ப்பு குடுத்தா தானே தெரியும். ஏதா பண்றாங்களா?
பார்த்தாலே ஏமா குழந்தை வளரும் போதே தாய்க்கு தெரியும்.
இல்லையா? ம்.
குழந்தை அது எப்படி அமைதியாக வளருதா சுட்டியாக வள வளருதான்னு தெரியும்.
வளரும்போதே தெரியும். ம்.
அதனால் தமிழ்நாட்டு மக்கள் தாய்கள் தான் எல்லாமே.
ஓகே.
எல்லாருக்கும் இந்த சீமா யார், Vijay யார், Vijay காந்தி யார் எல்லாம் பார்த்தாங்களா இல்லையா?
ம். ஆமா.
Vijay காந்துக்கு திமுக அதிமுகவை எதிர்க்க எதிர்க்கிறக்கா ஓட்டு போட்டாங்க.
ம்.
இவர் என்ன பண்ணார்? ஜெயலலிதா முதலமைச்சராகிறதுக்கு ஓட்டு கேட்டார். அதோட அவர் கதை முடிஞ்சுதா? அவர் என்னைக்கு கோமாவில் போனாரோ அவர் கட்சி கோமாவுக்கு போயிடுச்சு.
ம்.
அதனால் மக்கள் மக்கள் முட்டாட்கள் அல்ல.
ஓகே.
மக்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாக பார்த்துட்டு இருக்காங்க.
ம், ம்.
மக்கள் யார் யார் மக்களுக்கான தலைவன்?
கண்டிப்பா.
இன்னும் காமராஜை கொண்டாடுறான், எம்ஜிஆரை கொண்டாடுறானா இல்லையா?
ஆமா, ஆமா.
பெரியாரை கொண்டாடுறானா இல்லையா?
ஆமா.
வேறு யாரையும் கொண்டாடுறானா?
இல்ல.
ஆ அப்போ எம்ஜிஆர் செத்து நினைவு நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேரிகளில் காலையில் சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி, வாழைப்பழம் எல்லாம் வச்சு காலையிலேருந்து எம்ஜிஆர் பாட்டு பாடிட்டே இருக்கு.
சோ ம், ம். ம். ஆமா.
அவன் எம்ஜிஆர் நல்லா மணியாட அனுப்பிச்சாரா?
இல்ல.
மைக் செட்டு பணம் கொடுத்தாரா?
ம்ஹ்ம்.
சூடம் சாம்பிராணி வருஷம் வருஷம் நடக்குதுமா. நான் மெட்ராஸ் எல்லா ஏறி நான் அன்னைக்கு பூரா பாடு பாட்டு நான் பார்க்குறேன், நான் கேட்டிருக்கேன்.
கரெக்ட்டு.
என்னையா உங்களுக்கு ஏதாவது அதிமுக ஏதாவது பணங்கணும்? எவையா பணம் கொடுத்தான்? எங்கள் தலைவையா அவன்?
ம்.
ஏன் சேரிக்கு அதிகாரத்தை கொண்டு போனவன்.
ஓகே.
எங்கே முதல்ல எங்கே இருக்குது அதிகாரம்?
சரி. ம், ம்.
மாடி வீட்டில் தான் இருக்கும். பெரிய பண்ணையார் தான் MLA வாக இருப்பான், பெரிய பெரிய பணக்காரன் தான் MLA வாக இருப்பான், கவுன்சிலராக இருப்பான், நகராட்சி மன்ற உறுப்பினராக இருப்பான்.
ம்ஹ்ம். ம்.
ஏழை வாழையெல்லாம் என்னன்னா கவுன்சிலர் ஆனான், ஏலவாழையில் எம்பி ஆனான், ஏலவாழை பூரா அமைச்சர் ஆனான்.
ஓகே. ம். ம்.
அப்போது இது யார் செஞ்சா?
M G R.
MGR தான். அதனால் எம்ஜிஆரை போல் ஒரு ஆள் வந்தால் நடக்கும்.
Okay.
எனக்கு இது Vijay எம்ஜிஆர் மாதிரி தெரியல, சீமானும் நம்பியார் மாதிரி தெரியல.
ஓகே. ஸோ மேபி அது எப்படியும் அடுத்தடுத்த நகர்வுகள்ல அவங்க என்ன பண்றாங்கன்றதை பொறுத்து தான் இது இருக்குன்றதுனால அடுத்தது வந்துன்னு சார், பங்களாதேஷ்ல இருந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். லைக் ஒரு போர் மாதிரி வரப்போகுது அப்படின்ற மாதிரி நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படி உண்மையாவே வருதுன்னா அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம சைட்ல இருந்தா அதெல்லாம் நம்ம தடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
இந்தியாவும் ப பங்களாதேஷும் இரண்டும் நீங்கள் அதாவது மிகப்பெரிய மலைப்பாம்பும் மண்ணுளி பாம்பு மாதிரி.
ஆ. ம். ம். சார், இவ்வளோ பெரிய கேள்வியை ஒரு வார்த்தையில அடக்கிட்டா எப்படி சார்?
உண்மைதாம்மா. அதாவது இந்தியா உலகத்தின் ஆறாவது இராணுவம்.
ம். ம். ம்.
இருபது லட்சம் பேர் இராணுவத்தில் இருக்காங்க. எவ்வளோ பேர்?
இருபது லட்சம் பேர்.
இந்தியா தான் பாகிஸ்தானை ரெண்டா பாகிஸ்தான் அப்படி சுண்டி ஒரு டைமில் உடைச்சி இந்திரா காந்தி இந்த இரும்பு பெண்மணி என்ன பண்ணிச்சு?
ம். ம்.
கிழக்கு பாகிஸ்தான் ஆக்கி கொடுத்தது யாரு?
இந்திரா காந்தி.
இந்தியா.
ம்.
எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டில் பாகிஸ்தானை உடைச்சு ஒரு நாடாக்கி கொடுத்தது அந்த நாடு தான் இன்றைக்கி இருக்கிற பங்களாதேஷ்.
ம். ஆமா.
இந்த பங்களாதேஷ் இந்தியாவில் எந்த வேலையும் செய்துவிட முடியாது. ஏன்?
ஓகே.
இந்தியாவை பொறுத்தவரைய இந்தியா கப்பல் படை, இராணுவம், விமானப்படைன்னு உலகத்துக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்து கொண்டு இருக்கிற இராணுவம்.
ம். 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 ம்.
அதனால் நீங்கள் இந்தியாவோடு மோதுவது என்பது பாகிஸ்தான் ஒன்றா இருக்கும்போதே நடக்கலையே.
இப்ப எப்படி நடக்கும் அப்படின்றீங்க.
ஆ பாகிஸ்தானு ஒட்டுமொத்த பாகிஸ்தானாக இருக்கிற பொழுத ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே. ஒண்ணும் பண்ண முடியல. ம்.
அதனால் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம். வாய்ப்பு இல்ல. ஓகே.
இன்னொரு இன்னொரு இலங்கை ஏதாவது சண்டைக்கு வந்துருமா, இல்லை மொரிஷியஸ் வந்துருமா, மாலத்தீவு வந்துருமா?
ஆ. ஆ.
இந்தியா ஒரு செகண்டில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஓகே. ஓகே. இப்போ வக்லான்னு சொல்லிட்டு போர்டு ஆக்ட்னு சொல்லி ஒரு வக் ஆ வக் போர்டு வக் போர்ட் லா வந்து இப்போ வந்திருக்கு சார்.
எது வக்ஃப் போர்டு? வக்ஃப் போர்டு. ஆ
பட் அதை பத்தின கிளாரிட்டி வந்து மக்களுக்கு பெருசா ஒரு புரிதலும் இல்லை, அது என்னன்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இருந்துட்டே இருக்கு. நீங்க ரீசெண்ட் இன்டர்வியூஸ்ல அதை பத்தி நிறைய பேசி நாங்க பார்த்திருக்கோம். ஸோ எங்க வியூவர்ஸ்க்கு மேபி நீங்க சொன்னீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் எளிமையா புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது எதுக்காக வந்திருக்கு, அதனோட பயன்பாடுகள் என்னன்றதை நீங்க ஒரு வாட்டி சொன்னா எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம், வக்ஃப் போர்டு என்பது முஸ்லீம் பெரிய த தனவந்தர்கள், பெரிய பெரிய பணக்காரன், வசதி படைத்தவர்கள் தங்களது சொத்துக்களை ஏழை எளியவனுக்கு தானமாக கொடுத்தது.
ஆ. ம். ம்.
இப்படி பல கோடி ரூபாய் சொத்து இருக்குது, பல ஆயிரம் நிலங்கள் இருக்குது, கட்டடங்களாக இருக்குது, பள்ளிவாசலை சுற்றி நிறையா கடைகளாக இருக்குது.
ஓகே. ம். ம். ம்.
இதெல்லாமே முஸ்லீம்களுக்கு மட்டும் உபயோகப்படணும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதான் முஸ்லீம்களுக்கான வக்ஃப் போர்டு.
ஓகே. ம்.
ஓகே.
வேறு ஒன்றுமே இல்லை.
ம்.
இது இப்போ இந்து அற அறநிலைத்துறை இருக்குல்ல, இந்து அறநிலையத்துறை இந்து கோயில்களை கண்காணிப்பதற்கு உண்டியலில் காசு எடுத்து அரசு கஜானாவில் சேர்த்துருக்கு.
ஆமாமா. ம்.
அதில் போடுற தங்கம், வெள்ளி, கொலுசு இதெல்லாம் பூசாரி எடுத்து வீட்டுக்கு கொண்டு போயிடுவான்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதனால் அரசுக்கு சேர்த்துறா.
ம். ம்.
அரசு இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு துறையை உருவாக்கி அதன் மூலம் எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்து அதை நிர்வகிக்குது.
ஓகே. ம். ம்.
கிறித்துவர்களை பொறுத்த வரைக்கும் அறக்கட்டளை வச்சுருக்காங்க.
ஆமா.
இது அவர்களில் இது இந்து தலையிட முடியாது.
ஆமா.
முஸ்லீம் அற வக்போர்டில் கிறித்துவம் தலையிட முடியாது.
கரெக்ட்.
இந்து தலைப்போடு இந்து அறக்கட்டளையில் கிறித்துவனோ முஸ்லீமோ தலையிட முடியாது.
ம். ம்.
இப்படி இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ பிஜேபி அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுதுன்னா, வக்போர்டுக்குள்ளே முஸ்லீம் அறக்கட்டளை, முஸ்லீம் நிர்வகிக்கிற அந்த அறக்கட்டளைக்குள்ளே ரெண்டு நான் முஸ்லீம் உள்ளே போகணுமா?
ம்ஹ்ம்.
யார்?
ஆ.
முஸ்லீம் அல்லாதவர்கள்.
ஓகே.
ஆமாம், முஸ்லீம் அல்லா அங்கே அன்னைக்கு பாய் என்ன பண்ணுவார்?
ம்.
அருமையான மட்டன் பிரியாணி சாப்பிட்டு உட்காந்துருப்பார்.
ம்.
எதில்? வக்போர்டு கூட்டத்தில்.
ம்.
நம்மளால் அன்றைக்கி என்ன வெள்ளிக்கிழமை விரதம் முடிச்சுட்டு காவி ட்ரெஸ்ஸை போட்டு அங்கே போய் உட்காந்துருப்பான்.
ஆ.
இது சரியாக வருமா?
ஓகே.
ஆ, சண்டை சச்சரவு வரும்.
இல்ல. கண்டிப்பா வரும்.
இது எப்படி சரியாக வரும்? வெள்ளிக்கிழமை முகமதியர்களுக்கு புனிதமான நாள், அன்றைக்கி அவன் கறி சாப்பிட்டே ஆகணும்.
ம். ஆமா. இவங்க சாப்பிட மாட்டாங்க.
இந்துக்கள் என்ன பண்ணுவான்? ஆ.
ரொம்பவே சுவாரஸ்யமா நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். இன்னும் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு stay tuned with Vijay Roshini and S three studios.